ஜெர்மன் மக்களின் பணம் பறிபோகும் அபாயம்! ஆபத்தான தொலைபேசி இலக்கம் தொடர்பில் எச்சரிக்கை. ஜெர்மனியில் ரகசிய தகவல்களை பெற தொலைபேசி மோசடி செய்பவர்கள் பயன்படுத்தும் தந்திரங்கள் மேலும் அதிநவீனமாகி வருவதனால் பொதுமக்களை அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்பவர்கள் ஒரு பரிசை வைத்து ஏமாற்றும் வகையில் பணம் உட்பட வங்கி கணக்குகளின் தரவுகளை கொள்ளையடிப்பதாக தெரிய வந்துள்ளது. இதனால் சந்தேகத்திற்கிடமான எண்களிலிருந்து வரும் அழைப்புகளுக்கு முதலில் பதிலளிக்காமல் இருப்பது நல்லதென பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குடிமக்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக மோசடி செய்பவர்கள் புகழ்பெற்ற நிறுவனங்கள் அல்லது நிறுவனங்களின் பிரதிநிதிகளாக நடிக்கின்றனர். தெரியாத அழைப்பாளர் +31 என்ற இலக்கத்துடன் அழைத்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என மோசடிகளை தடுக்கும் அதிகாரிகள் தெரிவித்தனர். கிறிஸ்துமஸ் விடுமுறையின் போது தேவையற்ற அழைப்புகளின் எண்ணிக்கை 4.1% குறைந்துள்ளது. போதிலும் மோசடி செய்பவர்கள் விடுமுறைக்கு முன்னும் பின்னும் விடவில்லை. நெதர்லாந்திலிருந்து ஒரு எண் இந்த மோசடிக்காக பயன்படுத்துவதாக தெரிய வந்துள்ளது. முந்தைய மாதங்களைப் போலவே டிசம்பரில் பாதி தேவையற்ற அழைப்புகள் நெதர்லாந்திலிருந்து வந்துள்ளன. புத்தாண்டின் பின்னரும் அழைப்புகள் அதிக அளவில் வருவதாக தெரிய வருகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் +31 68 31 13 854 என்ற எண் தொடர்பிலேயே அதிகளவு முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். மோசடி செய்பவர்கள் இந்த எண்ணை பயன்படுத்தி போலியான போட்டி மூலம் மக்களை கவர்ந்திழுக்கின்றனர். மக்கள் இந்த இலக்கங்களை தடுக்கலாம். ஆனால் எப்படியாவது அந்த எண் யாருடையது என கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாலேயே தனிப்பட்ட தரவுகளை மோசடியாளர்கள் கைகளுக்கு சென்று விடுவதாக தெரிய வந்துள்ளது.